மீனராசி எல்லார்கிட்டயுமே ஒரே மாதிரி நடந்துப்பாங்க. ஏற்றத்தாழ்வு பார்க்காம சமமாக பழகும் குணம் கொண்டவங்க. தனக்கு முன்னாடி இருக்கிறவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்களுடைய இடத்துல இருந்து யோசிக்கிறதுல இவங்க தெய்வத்துக்கு சமமானவங்க. மத்தவங்களுடைய நலன்ல அக்கறை கொண்டவங்க, நிதானமாக செயல்படணும்னு நினைக்கிறவங்க, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்ற எண்ணத்தோட வாழக்கூடியவங்க. வாழ்க்கையில கனிவும் செயல்பாடுகளை நிதானம் தான் இவங்களுடைய வாழ்க்கையின் வெற்றிக்கு வழிவகையா இருக்கும். இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் கொண்ட மீனராசிக்காரங்களே, நீங்க எங்க இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை வளமா மாறட்டும். எந்த ஒரு குத்தம் குறையும் இல்லாம இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையட்டுங்க. கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை நான் தொடங்குறேன். மீனராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை மறைப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா அதையும் தாண்டி இவங்க உதவி செய்யறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு உதவி செய்வாங்க. சில நேரங்கள்ல எல்லாரும் வந்து விளம்பரத்துக்கு உதவி செய்யக்கூடிய நேரங்கள்ல நம்ம உதவி செய்யறவங்களுக்கே தெரியாம கூட எவ்வளவு விஷயங்களை விட்டு கொடுக்குறோம்ல. நம்ம ஒரு பைத்தியமான கூட இவங்களை இவங்களே பரிசோதனை பண்ணிப்பாங்க. சில இடங்கள்ல பல பேர் சுயநலவாதியா இவங்களுக்கு முத்திரை குத்தி இருப்பாங்க. அப்ப இவங்க மனசு படாத பாடுபடும். நான் சுயநலவாதியா, நான் விட்டு கொடுத்த விஷயத்தெல்லாம் வெளியே வடிச்சேனாக்க யாருக்குமே வந்து மூஞ்சி இருக்காது அப்படின்னு கூட யோசிப்பாங்க. எல்லாமே மனக்குமுறல் தான். இவங்க வெளிப்படையா ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டு யாரையுமே நீங்க பார்க்க முடியாது. மத்தவங்க இவங்களை வந்து தூண்டி விடுவாங்க. தயவு செஞ்சு பேசு, தயவு செஞ்சு கேளு, ஏன் இப்படி இருக்குன்ற அளவு கூட மத்தவங்க தூண்டி விட்டாலும் தனக்கு வேண்டாம், பரவாயில்ல, அவங்க பேசுனா பேசட்டும், எனக்கு கஷ்டம் வந்தா வந்துட்டு போகுது, ஏன் தலையெழுத்து இவள் தான், கடவுளுக்கு தெரியும்ல, கடவுளுக்கு தெரியும், கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழ்றதுல ரொம்ப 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 தெய்வ நம்பிக்கை அதிகமா கொண்டவங்க. சோ இப்படிப்பட்ட மீனராசி வருஷம் தொடங்கி வருஷம் முடிஞ்சு போச்சு. கடைசி இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல டிசம்பர் முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்குள்ள என்னுடைய கஷ்டம் மட்டும் நான் மாறிட போதா, அடுத்த வருஷமும் எனக்கு இதே போலதான், ஏன் இதை விட மோசமா கூட ஆகும், ஏன்னா என்னுடைய தலையெழுத்து அப்படி. அந்த போல தன்னுடைய விதியின் மீது நொந்து கொண்டு வாழ்றவங்க இந்த மீனராசிக்காரங்க. யாரையுமே இவங்க வந்து ஒரு கஷ்டம் வருது, ஒரு துரோகம் பண்ணிட்டா கூட மத்தவங்க மேல அவங்க அடையாளப்படுத்த மாட்டாங்க. நீ என்னை ஏமாத்திட்ட, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட, அது காரணம் நான் தானே, நான் தானே உன்னை நம்பினேன். இப்படிதான் தன் மீது மட்டுமே குற்றம் சாட்டக்கூடியவங்க இந்த மீனராசிக்காரங்க. இந்த கலியுகத்துல யாருங்க இப்படி இருப்பா? தான் பண்ண தப்பு கூட எவனா ஏமாந்துருக்கானா அவன் தலையில போட்டு போயிடலாம், அவனை காட்டிட்டு போயிடலாம், இப்படி நினைக்கக்கூடிய இந்த நேரத்துல ஆமா நான் தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு உண்மையா ஒத்துப்பாங்க. தப்பு இவங்க பண்ணியிருக்க மாட்டாங்க, இவங்க நம்புனது என் தப்பு, அது போல. சரிங்களா? ஒட்டு மொத்தமா பாதிப்பு யாருக்குடா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது வந்து மீனராசிக்கா தான் இருக்கும். சோ இப்படிப்பட்ட மீனராசிக்காரங்க ஆஹ் இந்த வருஷமும் அப்படியே கஷ்டமா தான் முடிஞ்சு போயிடும், அடுத்த வருஷமும் நம்ம கஷ்டமா தான் தொடங்கும்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா இல்ல. சில கிரகங்களுடைய அமைப்பு இப்போ உங்களுக்கு சாதகமா உட்கார்ந்துருக்காங்க. ஒரு ஜாதக கட்டத்திலே கிரகங்கள் வந்துட்டு எதாவது சப்போர்ட்டா இல்லைன்னா கூட பொதுவா சொல்றேன், மீனராசிக்காரர்களுக்கு ஆஹ் ஒரு சில கிரகங்கள், அதாவது சுப கிரகங்களே இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டிவா நிக்கிறாங்க. ஸோ கிரகங்களை வச்சு இந்த அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள உங்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டம், வருஷம் ஃபுல்லா நீங்க பட்ட கஷ்டங்கள், சோதனைகள் எல்லாமே சரியாக போகுதுன்னு நான் சொல்றேன். அது எப்படிங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம்.
சரிங்களா? சோ கிரகநிலை வைத்து பாக்குறப்போ மீன ராசிக்காரங்களை உங்களுடைய ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வைங்கிறது உங்க ராசியிலேயே பதியுது. ராசிநாதன் உங்க ராசியை பார்க்கக்கூடிய இந்த நேரம்ங்கிறது நீங்க யோசிக்காதது எல்லாம் இப்ப நடக்க போகுது. சொல்லப்போனா எதிர்பாராத காரியங்கள் கூட உங்களுக்கு வந்து வெற்றி கொடுக்கும். ஏழரை சனியில விரய சனியுடைய ஆதிக்கம் நடைபெற்றாலும் எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டுட்டா வெற்றி காண முடியும். இப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய எண்ணம் என்ன தெரியுங்களா? திட்டமிட்டு செயல்படணும். சொல்லப்போனா இந்த மாதிரி ஏமாளியா இருந்தீங்கன்னாக்கா சத்தியமா சனி பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவருக்கு ஏமாறுறது பிடிக்காது. உண்மையான உழைப்பு உனக்காக நீ பயன்படுத்தணும். ஆனா உழைப்பு போடணும். சோம்பேறிகளையும் பிடிக்காது, ஏமாறுறவங்களையும் பிடிக்காது. ஸோ மீன ராசிக்காரங்க கொஞ்சம் உஷாரா இருக்கணும். வாலண்டியா தலையை கொடுத்து வெட்டுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்க. அதனாலதான் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அதே போல குரு பகவான் வக்ரம் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது வந்து உங்க ராசிநாதன் குரு வக்ரம் பெறுவது அவ்வளோ நல்லது இல்லதான். மனக்கவலை கொஞ்சம் அதிகமாகுது, குடும்ப சுமை கொஞ்சம் கூடும், கொடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. தொழில்ல உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற பத்திய பணியாட்கள் அவங்கள நம்பி எதையுமே செய்யக்கூடாது. உத்தியோகத்துல மேலதிகாரி கொஞ்சம் கெடுபிடி பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் சரி பண்ணாக்க உடைய அதிபதியுடைய சப்போர்ட் நமக்கு வேணும். ஸோ வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானுக்கு விரதம் இருந்து மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஏதாவது ஒரு வகையில மஞ்சளை கூட வச்சுக்கோங்க. நெத்தியில பயன்படுத்தினாலே சிறப்பு. குரு வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. மீனராசி இதுல மட்டும் இல்ல, எப்பவுமே யாரையும் நம்பிடாதீங்க. அது எப்பேற்பட்ட உறவா இருக்கட்டும், கூட ஒட்டி பிறந்த ரத்த பந்தமா கூட இருந்துட்டு போகுது. சரிங்களா? உங்களை பெத்தவங்களா இருக்கட்டும், நீங்க பெத்தவங்களா இருக்கட்டும், நீங்க கட்டிக்கிட்டவங்களா இருக்கட்டும், எல்லார் மீதும் ஒரு விழிப்புணர்வோட ஒரு பார்வை இருக்கட்டும். ஓகேங்களா? சரி, குரு வந்து நம்ம கைவிட்டாரு, பயப்படாதீங்க. எப்படி எனக்கு சரியாகும்னு இப்ப கேட்கிற, குருவை கைவிட்டாரு அப்படின்னு கேட்டுறாதீங்க. அதாவது என்னோட அப்பாவே என்னை விட்டுட்டாரு, என்னை யார் பார்த்துப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் கவலைப்படாதீங்க. அந் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் வக்ரத்துல இருக்கிறனால உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியல, அவ்வளவுதான். பொறுமையா இருங்க. பின்னாடி மத்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. விருச்சிக ராசியில சுக்கிரன் இருக்காரு. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டுக்கு சொந்தக்காரர். சுக்கிரன் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். இந்த நேரம் உன்னதமான நேரம். பெற்றோர் வழியில பிரியம் கூடும். அண்ணன் தம்பிகளுக்கு இருந்த அரசல் புரசலாம் இப்ப சரியாகும். பாக பிரிவினை சுமூகம் முடியும். பல நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த சில காரியங்கள் இப்போ துரிதமா நடக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். அதிகார வர்க்கத்தினுடைய ஆதரவு கை கொடுக்கும். பிள்ளைகள் வழியில சுப செய்திகள் உண்டு. இப்ப சொல்லுங்க, சுக்கிரன் சாதகம். சுக்கிரன் அப்படின்னாவே சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். இவர் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கிறப்போ உங்களுக்கு சுக வாழ்க்கை நிச்சயம். இதெல்லாம் தப்பா இருந்துச்சு அதெல்லாம் ஒட்டுமொத்தமா இருந்தாலும் சரி பண்ணிடுவாரு. ஏன்னா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு சுகமா இருக்கணும். சோ உங்களையுமே சுகாதிபதியா மாத்திடுவார். அதே போல செவ்வாய் தனுசு ராசியில இருக்காரு. உங்க ராசிக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் இவர் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு வர்றார். இந்த நேரம் வந்து அற்புதமான நேரம். தொழில முன்னேற்றம் திருப்தி கொடுக்கும். தொடர்ந்து சுப செய்திகள் வந்த வண்ணமாவே இருக்கும். சேமிப்பு உயரும். இந்த நேரத்துல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அரைகுறையா நின்று போன வேலையெல்லாம் இப்ப தொடங்கினா கூட அழகா முடிச்சிடலாம். புதிய தொழிலாள பொருளாதார நிலையில உயர்வு உண்டு. அதே போல விருச்சிக ராசியில புதன். புதன் உங்க ராசிக்கு நாலு மற்றும் ஏழாம் இடங்களுக்கு அதிபதியா வர்றார்.
அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரங்கிறது பொருளாதார நிலையில திருப்தி ஏற்படுது. படிச்சு முடிச்சு வேலை இல்லைன்னு இருக்கிறவங்களுக்கு கூட உங்களுக்கு வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்திலையும் சரி, அதிகார தோரணையிலும் சரி, அரசியலையும் சரி, ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு வேலை உண்டு. அதிகார தோரணை உங்களுக்கு வேலை செய்யும். அதே போல வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட யோகம் இருக்கு. மாற்று மருத்துவத்தால உடல்நலம் சீராகும். எதையுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க, வெற்றியும் காண்பீங்க. முன்னோர் வழி சொத்துக்களால முறையான பங்கு உங்களுக்கு வந்து சேரும். அரசியல் களத்துல இருக்கிறவங்களுக்கு அதிகார அந்தஸ்து பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நட்பால நன்மைகள் கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்றவங்களுக்கு வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்ட இடத்துல சலுகை கிடைக்கும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியருடைய ஆதரவு, படிப்பிலுமே முன்னேற்றம் உண்டுங்க. பெண்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். வருமானம் உயருது. ஒட்டுமொத்தமா மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம் ஆரம்பமான நேரம்னு சொல்லலாம். எத்தனை இடங்கள்ல வாய்ப்புகள் தட்டி போச்சு. உங்களை வாயடிச்சு சில பேர் வேடிக்கையும் பார்த்தாங்க. அதெல்லாம் இனி வந்து பலிக்காது. இதோட சில முக்கியமான வேலைகளை இப்ப முடிக்கூடிய கட்டாயம் இருக்குங்க. உங்களுடைய பக்கம் நியாயம் இருக்குங்கிறத எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. அதே போல எல்லா இடத்துலயுமே மீனராசிக்கு ஒரு அழுத்தம் இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ இல்ல. வீட்லயும் சரி, உத்தியோகத்திலயும் சரி, ஒரு அமைதி கிடைக்கும். எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் சரி, பேசி காரியத்தை சாதிச்சிருவீங்க. எல்லா பிரச்சனையுமே நீ கடந்து போகும். வியாபாரத்துல திடீர் திருப்பங்கள் இருக்கும். புதிய முதலீடுல ஆர்வம் காட்டுவீங்க. உறவுக்காரர்களால இருந்த தொந்தரவு இப்ப சரியாகுது. வீட்டுல இருக்கக்கூடிய விருப்பங்களை நிறைவேற்றி சரி செய்வீங்க. சந்தோஷப்படுவீங்க. வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தோட விருந்து விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெற்றோர்கள் மற்றும் பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சி உண்டுங்க. ஏன்னா அவங்க உங்களை மனசு புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. கல்வியில கவனத்தை செலுத்த போறீங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படலாம். வேலையில மிகுந்த கவனமா இருக்கணும். அதிகாரியுடைய போக்கு கொஞ்சம் மனசாஞ்சலத்தை ஏற்படுத்தும். என்னடா இவன் வந்து எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கான், ரொம்ப திறமசாலியா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? இருந்தாலும் எல்லா சங்கடங்களுமே விலக போகுது. அரசு அலுவலகத்துல முக்கியமான வேலை இருக்குங்களா, ரொம்ப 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 கவனமா இருக்கணும். நான் மீனராசிக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், யாரையும் நம்பாத. கூட பிறந்தவங்க வரைக்கும் நான் சொல்லியாச்சு, பெத்தவங்க வரைக்கும் சொல்லியாச்சு. அப்போ மத்தவங்களை ஏமாத்துறோம். ஃப்ரெண்டுன்ற பேர்லாம் பல ஓநாய்கள் சுத்திட்டு இருக்கு. வேலை செய்ய இடங்கள்லாம் கூட வேலை பார்க்கறதும் சரி, மேலதிகாரம் சரி, உங்களுக்கு எப்படா ஏமாறுவீங்க, உங்களை வந்து தட்டி வச்சிடலான்னு பாக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் வெளிப்படையா பேசணும்னாக்கா, உண்மையா இருக்கிற உங்களை உங்களுடைய உழைப்பை சுரண்டிக்கிட்டு உங்களை வந்து உதாசீனப்படுத்துன்றதுக்கு ரெடியா நிக்கிறாங்க. அதுக்கு இடம் கொடுத்துட்டே கொடுத்துறாதீங்க. இது நாள் வரைக்கும் போச்சு, இனி உஷாரா இருக்கணும். ஓகேவா? அதே போல வியாபாரத்துல ஏற்றம் உண்டு. சக போட்டியாளர்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களை அழகா சமாளிக்க முடியும். தொழில்நுட்பத்தோட வியாபாரத்தை பெருக்கிடுவீங்க. திட்டம் போட்டு செஞ்சீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு சிறு பாதிப்பும் வராம தொழிலை மேம்படுத்திடலாம். ஆன்லைன் சூதாட்டங்களை அறவே ஒதுக்கணும். மீனராசி சூதாட்டம் பண்ணாது. ஆனா சில நண்பர்களுடைய சேர்க்கையால, சில சூழ்ச்சிக்காரர் சதிகளால நீங்க அதுல வந்து ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை பார்த்துக்கோங்க. இல்லத்தரசிகளை பொறுத்தவரைக்கும் ஆசைகள் நிறைவேறும். எதிர்பார்க்காமல் சில ஆதாயம் கிடைக்கும். ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு.
அடகு வைத்த நகை மீட்டுவீங்க. அடகு வச்ச சொத்து பத்துக்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அலுவலகத்திலுமே ஒத்துழைப்பு கூடும். இன்னொரு விஷயங்க, மீன ராசிக்காரங்க எல்லா இடங்கள்லயும் உங்களுக்கு எதிரிகள் கிடையாது. அங்கேயுமே ஒரு சிலர் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க இல்லையா, அவங்களாம் இப்போ உங்ககிட்ட கை கூப்பாங்க. ஸோ அதனால எப்பேற்பட்ட எதிரிகள் உங்களுக்கு எதிரே நின்னாலும் அதை சமாளிக்க முடியும், அவங்கள சைலண்ட் ஆக்க முடியும். இதுல நீங்க தான் விழிப்புணர்வோட செயல்படணும். திரும்ப திரும்ப சொல்றது அது ஒண்ணுதான். இதுல பொறுமையை நீங்க கையாளணும். எந்த ஒரு காரியத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும். அதே போல ஒரு விஷயத்த நீங்க தொட்டுட்டீங்க அப்படின்னாக்கா அது முடியிற வரைக்கும் பின்வாங்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலுமே தடைகள் இருக்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனா தொடர்ந்து முயற்சி பண்ணா அந்த தடைகள் தன்னால உடைஞ்சு போகும். சரிங்களா? கொஞ்சம் உஷாரா இருக்கிறதும் விழிப்புணர்வு இருக்கிறது எதுக்கு சொல்றேன் அப்படின்னாக்கா தேவையில்லாத அலைச்சலை குறைக்க முடியும். அது போல வாழ்க்கை துணையால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ மறையும். குடும்பத்துல மனைவி மற்றும் மகன் மகளுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுறதுமே நல்லதுதான். பிள்ளைகளால தர்ம சங்கடமான நிலைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா அவங்க வந்து உங்க பேச்சை வந்து கேட்கறத கொஞ்சம் தடுமாறுவாங்க. நீ விட்டு கொடுத்து போங்க, ஆனா தொடர்ந்து கண்காணிங்க. தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் தங்கு தடை இல்லாம முடியும். இப்படி அடிப்படை வசதிகள் மேம்படும். பிரச்சனை எது வேணா இருக்கட்டுங்க, அது இல்லாம இப்ப சரியாகுது. நவீன ரக மின்சாதன மின்னணு பொருட்களை வாங்குவீங்க. உறவுக்காரர்களால அனுகூலம் இருக்கு. சில பிரச்சனைகள் உறவுக்காரங்களால வந்தாலும் அதை வந்து சமாளிக்க முடியும். நண்பர்கிட்ட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். தாய்மாமன் வழி உறவுகளால சில சங்கடமான சூழ்நிலை வரும். பொதுவாகவே வந்து மீனராசிக்காரர்களுக்கு உறவுகளால எப்பவுமே சங்கடம் தான், இருந்தாலும் வந்து சமாளிக்க முடியும். அதே போல அலுவலகத்துல பணி சுமை கொஞ்சம் இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட போதுமான அளவு ஒத்துழைப்பு கிடைக்காது. ஏன்னா மீனராசிக்கு பொறுத்த வரைக்கும் எங்க போனாலும் பொறாமதான், கண் திருஷ்டி அதிகம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு உழைச்சாலும் பத்து பைசா கையில இருந்திருக்காது. ஆனா இனி உங்க கையில பணம் தாராளமா இருக்கும், அவ்வளவும் லாபமா இருக்கும். பற்று வரவு சுமூகமா இருக்கும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகிட்ட இணக்கமான பழக்க வழக்கம் இருக்கு. குடும்பத்தை நிர்வாகம் செய்கிற பெண்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் அது உங்களுக்கு சுகமா மாறும். பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் இருக்காது. குடும்ப உறவு சிறப்பா இருக்கும். அலுவலகத்துக்கு போகக்கூடிய பெண்களுக்கு அலுவலக பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாகும். ஆனா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதுல மீன ராசியில வந்து புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி இதெல்லாம் இருக்குங்க இல்லையா? இந்த நட்சத்திரங்களுடைய கிரகங்களை வைத்து பாக்குறப்போ சுக்கிரன் ராசியில, தனவ குடும்பஸ்தானத்துல சூரியன், அவர் கூட புதன், தைரிய வீரியஸ்தானத்துல குரு, அவர் கூட சந்திரன், பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய், அடுத்த ரணருண ரோகஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் கேது, அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் சனி பகவானும் அவர் கூட ராகு பகவானும் வலம் வராங்க. இதோட குரு பகவான் பொறுத்த வரைக்கும் தைரிய வீரியஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறது வந்து உங்களுக்கு சிறப்புங்க. இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல எதை நீங்க செய்தாலும் அது சாதகமா பலன் கொடுக்கும். முதலீடுகளையும் சரி, அவசர முடிவு எடுக்கக்கூடாது. மனசுல தைரியம் இருக்கு. வீண் வாக்குவாதம், பழைய பகைகளை வந்து பொருட்படுத்தாதீங்க. அமைதியை காக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சாதுரியமான பேச்சுகள் மூலம் உங்களுடைய வியாபாரத்தை மேம்படுத்திப்பீங்க. தேவையான பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிக உழைப்பும் அதற்கேற்ற பலனும் உண்டு. நீங்க எதிர்பார்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. யாரையும் நம்ப வேண்டாம். குடும்பத்துல கலகலப்பு உண்டாகுது. விருந்து விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
குழந்தையுடைய எதிர்காலம் பத்தின கவலை இப்ப நீங்குது. அக்கம் பக்கம் இருக்கவங்க கிட்ட, உறவுக்காரங்கிட்ட, நண்பர்கிட்ட விவாதம் பண்ணாதீங்க. முயற்சிகள் சாதகமா இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே வந்து மகிழ்ச்சி நிலவும். பெண்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுது. அவசர முடிவு எடுக்கிறத மட்டும் தவிர்த்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி உண்டு. அதுவும் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீங்க அப்படின்னாக்கா சத்தியமா சொல்றேங்க, சூப்பரான நேரம் இது. முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்போ பொதுவாக மீன ராசிக்காரங்க கடலை போல ஆழம் கொண்டவங்க. உங்களுடைய சிந்தனை வந்து வானத்தை போல பரவல். சக்தி குறைந்த நேரத்திலும் கூட உடைய ஆஹ் நல்ல பலன்கள் இருக்கு, நல்ல கர்மங்கள் அது வந்து உங்களுக்கு ஆக்கக்கூடிய ராசி தான். ஒரு சிலர் உங்களுக்கு வந்து எதிர் எதிரியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே யோசிப்பாங்க, என்ன இது எவ்வளவு இடைஞ்சல் கொடுத்தாலும் ஏதோ ஒண்ணு உயிர் கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்க மாதிரி சமாளிச்சிடுறானே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா உங்களுடைய நற்கர்மம் உங்களை பாதுகாக்குது. இப் இப்பிறவிலே வந்து பாத்தீங்கன்னாக்க கடுகளவு கூட யாருக்கும் துரோகம் நினைக்காத ராசி. கடல் அலை போல அமைதியா போகணும்னு நினைப்பீங்க, ஆனா உள்ளுக்குள்ள வந்து அந்த கடல் அலை போல அலை பாஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனா இப்போ இந்த கடைசி வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய வெளிச்சத்தை உங்களை தேடி வர வைக்குது. சொல்லப்போனா மீனராசிகளுக்கு இந்த வெற்றிங்கிறது வந்து மெதுவான வளர்ச்சி கொடுக்கும், ஆனா நிச்சயமான வளர்ச்சி. இப்போ அதிர்ஷ்டத்துக்கு அதிபதியான குரு உங்க ராசிக்கே துணை நிற்கிறதுனால நீண்ட கால ஆசைகள் நிஜமாகும். பல நாள் ஆசைகள் இப்போ முடிவுக்கு வரும். யார்கிட்டயுமே சொல்லாம இருந்த மனக்குழப்பம் தீருது. ஆன்மீகம், பக்தி, தியானம் இது எல்லாமே மேலோங்குது. இந்த வாழ்க்கையில கவிழ்ந்த பக்கத்தை இப்ப வந்து நேராக்க போறீங்க. இதே வேலைக்கு செல்லக்கூடிய ஆண்கள் பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகிட்ட நம்பிக்கை கிடைக்கும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும், நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், உழைப்புக்கு உண்டான கண்ணியமான மரியாதை கிடைக்கும். ஆனா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா அலுவலகத்திலுமே அரசியல் இருக்கு. பொறாமப்படக்கூடிய சக ஊழியர் இருக்காங்க. ரகசியங்களை யார்ட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. ஆவேசம் முடிவெடுக்காதீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைப்பளு இருக்கும், கவனமா இருங்க. ஆஹ் புதிய வேலையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்க. நீங்க ஒன்றும் வேலை உண்டுன்னு இருந்தாக்க உங்களுடைய உயர்வுங்கிறது படிப்படியா மேலேறிட்டு போயிட்டே இருக்கும். மன அழுத்தம் குறையும். இதுவே தொழில் செய்றீங்க, சொந்த தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் ஆஹ் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகுது. நிலுவையில் இருக்கக்கூடிய தொகையை இப்ப பெறுவீங்க. புதிய தொழில்நுட்பங்களை கையாள போறீங்க. அதே போல கூட்டாளிகள் மூலம் உங்களுக்கு இருந்த மனக்கசப்பு இப்ப சரியாகுது. கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து பெரிய முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்கா அது இப்ப வேண்டாம். சட்ட பிரச்சனைகள் ரொம்ப கவனமா இருங்க. வாடிக்கையாளர்கிட்ட கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. கொஞ்சம் கணிஞ்சு போங்க. அதே போல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்த மனக்கசப்பு நீங்குது. கணவன் மனைவிக்கு இருந்த பிணக்கள் சரியாகுது. பெரியவங்களால ஏற்படுத்த டென்ஷன் குறையுது. வீட்டு அலங்காரம் பண்றது, வீட்டை வந்து மாத்தி அமைக்கிறது, புதுசா வீடு கட்டுறது, இது போன்ற வாய்ப்புகள் அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுல உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயருது. குழந்தைகளால உங்களுக்கு பெருமை வந்து சேரும். மன அழுத்தம் இருந்தாலும் தீர்வு உண்டு. உறவு காதலை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை உருவாகுதுங்க. தவறான புரிதல்லாம் இப்ப வந்து சரியாகுது. திருமண தேடல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். காதல் உறவு நிலை பெறும். தவிர்க்க வேண்டியது பழைய உறவுகளை மீண்டும் தொடங்கலாம்னு நினைக்காதீங்க. யாரையுமே உடனே நம்பாதீங்க. யாருக்கும் வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. அதே போல பணம் வரவு சேமிப்பு பொறுத்த வரைக்கும் எதிர்பாராமல் பணம் வரும். போனஸ், இன்சென்டிவ் இது போல அந்நிய இடங்கள்ல இருந்து வரவு கிடைக்கும். கடன் கொடுத்தவங்க திருப்பி கொடுப்பாங்க.
தவிர்க்க வேண்டியது புதுசாக யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணாதீங்க. யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத வாக்குறுதி கொடுத்து நான் வந்து உனக்கு கேரண்டி, நான் வந்து உனக்கு அது பண்றேன் இது பண்றேன், இதெல்லாம் பண்ணக்கூடாது. முக்கியமா ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஜாமீன் நிற்கிறதெல்லாம் இருக்கவே கூடாது. குழந்தைகள் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு மன உறுதி, படிப்பு முன்னேற்றம், போட்டித் தேர்வுகள் தேர்ச்சி, சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள் வந்து சரியாகுங்க. அதே போல உங்களை கான்சென்ட்ரேஷன் அதிகமாகுது. காம்படிட்டிவ் எக்ஸாம், அரசாங்க உத்தியோகத்துக்குலாம் மிக சிறப்பான நேரம். வெளிநாட்டுக்கு படிக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்க இப்போ அரேஞ்ச் பண்ணுங்க. ஆரம்பம் உங்களுக்கு சிறப்பாக முடியும். அதுபோல் டீச்சர்ஸ் கிட்ட பாராட்டு கிடைக்குது. அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு தடையில்லாம உங்களுடைய நினைத்த காரியங்கள் கைகூடும். டாக்குமெண்ட் ஒர்க்லாம் பெண்டிங் இருந்துச்சு இல்லையா, அந்த ஒர்க்லாம் கிளியர் ஆகும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு தேர்வுக்குலாம் இது வந்து கோல்டன் டைம். விவசாயிகளுக்கு தண்ணீர் குறைபாடு நீங்குது. நெல், கரும்பு, தோட்டக்கலை பயிர்களுக்கு நல்ல விளைச்சல் உண்டு. அரசாங்கத்துக்கிட்ட உதவி கிடைக்கும். புதிய நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகுது. மக்கள் ஆதரவு பெருகுது. மக்கள்கிட்ட நம்பிக்கை கிடைக்கும். பழைய எதிரிகள்லாம் சமாதானமாகுவாங்க. கூட்டணி ஒப்பந்தங்கள்லாம் நல்லதா இருக்கும். நேரத்துலலாம் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகும். மேலிடத்துல உங்களுக்கான பொறுப்புகளை கொடுப்பாங்க. அதே போல ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் தியானம் செய்யுங்க. வீட்டுல தெய்வ அருள் அதிகமாகுது. பயம், கலக்கம், பதட்டம் எல்லாமே குறையுது. தீர்க்க தரிசன கனவுகள்லாம் இப்ப நனவாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து தெய்வ வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான், தட்சிணாமூர்த்தி, குரு பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில மஞ்சள் நிற பூக்களால அர்ச்சனை பண்ணுங்க. பெரிய மரத்தடியில விளக்கு போடுங்க. அம்மன் வழிபாடு பண்ணுங்க. அதே போல தர்ம காரியங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணீர் தானம் கொடுங்க. மஞ்சள் வெள்ளை நிற ஆடைகளை தானம் கொடுங்க. ஆஹ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நோட்டு, புத்தகம், பேனான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி படிப்புக்கு உதவி பண்ணுங்க. கோவில்களில் நெய் தீபம் போடுங்க. தவிர்க்க வேண்டியது வந்து ஆவேசம் முடிவெடுக்காதீங்க. தேவையில்லாத நம்பிக்கை யாருக்கும் கொடுக்காதீங்க. நம்பிக்கை யாரும் எதுவும் வைக்காதீங்க. அதிகமான விருந்து விசேஷங்களை கொஞ்சம் செலவு வரும். செலவுகளை பார்த்து பண்ணுங்க. பழைய பகையை நினைச்சு கவலைப்படாதீங்க. ஒட்டுமொத்தமா எல்லாமே சரியாக போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் மஞ்சள், வெள்ளை. இந்த நிறங்களை அதிகமாக கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா திங்கள், வியாழக்கிழமை. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது என்னங்க, நம்முடைய மீன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குங்கிறத பொது பலன்களா பார்த்துட்டோம். இப்போ மீன ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் அடுத்தடுத்து நீங்க எப்படி அனுபவிக்க போறீங்க. பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம். மத்தவங்க நலன்ல அக்கறை காட்டக்கூடியவங்களுக்கு நிதானமா செயல்பட வேண்டிய நாட்கள்ங்க. குரு வக்ரத்துல இருக்காரு. செயல்படுறதுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். நீங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும். முன்பு இருந்த இயல்பு நிலை வந்து கொஞ்சம் இப்ப வந்து தடுமாற்றத்தை கொடுக்கும். வேலை பிரச்சனை கூட தலை தூக்கலாம். வியாபாரத்துல உங்களுக்கான திட்டங்கள் கொஞ்சம் இழுபறியாகும். அதே நேரத்துல ராசிக்கு தன குடும்பாதிபதியும் பாக்கியத்துக்கு அதிபதியுமான செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறது எதிர்பார்த்த நன்மைகளை கொடுக்குறாரு. குரு கைவிட்டாலும் செவ்வாய் உங்களுக்கு துணையா நிற்கிறார். விஐபியுடைய உதவி கிடைக்கும். பெற்றோர்கிட்ட அன்பு ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய நல்ல நண்பர்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு தோள் கொடுப்பாங்க. கடன் தொல்லை, வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே இப்போ மாறுது. குடும்பத்தில் சூக்ஷ்மமான நிலை ஏற்படுது. படிக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகமாகுது. கணவன் மனைவி கிட்ட இருந்த சண்டை சச்சரவு மாறியது. ஒருத்தர் அனுசரிச்சு நடந்துப்பீங்க. சங்கடங்கள் எல்லாமே இப்போ விலக போகுது. சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது எல்லா நிலையிலுமே உங்களுக்கு பாதுகாத்து நிற்கிறாரு. ஆரோக்கியத்தோட தலை நிமிர்ந்து நடைபோட வைக்கிறாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் மாரியம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும், நலம் சேரும். அதே போல உத்திரட்டாதி நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே நினைக்கக்கூடிய உங்களுடைய எண்ணம் உங்களுடைய என்னன்னைக்குமே கீழே விழுந்தாலும் தூக்கி நிறுத்துது. விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் செலவுல அதிகரிக்கிறாங்க. எதிர்பாராத செலவு வரும். கையில பணம் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் செலவு வந்து ஆஹ் முன்னாடி நிற்கும். அனைத்துலையுமே திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. கையில் கூடிய பணத்தை வந்து பூமி, தங்கத்தின் மீது முதலீடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வசிக்கூடிய வீட்டை வந்து உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி புதுப்பிக்கலாம். வியாபாரத்தில் அதிகபட்ச கவனம் தேவை. முதலீட்டுக்கு ஏற்ற மாதிரி லாபம் கிடைக்கும். குடும்பத்துல ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டுச்சு கணவன் மனைவியுடைய சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. அதே போல சிலருக்கு திடீர்னு வண்டி வாகனம் பழுதாகும், கொஞ்சம் செலவு வைக்கும். ஏதாவது ஒரு வகையில பணமானா கரையும். புதுசா இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இது போன்ற வகையில செலவுகள் வரும். அரசியல்வாதிகளுக்கு நிதானமா செயல்படணுங்க. இது வந்து யாரையும் பகைச்சிக்க கூடாது, எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. ஏன்னாமா அப்படின்னா எங்களுக்கு வந்து பலன் கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கேன்னு நினைக்காதீங்க. இப்ப சொன்ன விஷயத்த எல்லாத்துக்கும் புதன் உங்களுக்கு சாதகமா நிற்கிறார். நான் இருக்கேன்பா உனக்கு அப்படின்னு எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியும். அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமா இருக்காரு. குடும்பத்தின் மீது அன்பு அக்கறை அதிகமாகுது. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை உங்களால சமாளிக்க முடியும். நட்பு வட்டம் உங்களை பாதுகாக்குது. சுக்கிரன் வந்து பாகிஸ்தானத்தை சஞ்சரிக்கிறது, வருமானம் உயருது. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்க கையில பணப்புழக்கம் இருக்கும். மறுபடியும் வந்து பணம் வந்து செலவு வரும்னு சொன்னோம் இல்லையா, இப்ப வந்து பணம் வருது. செலவு பண்ற அளவுக்கு பணம் வந்துட்டு அதுக்கு மேலேயே உங்களுக்கு கிடைக்கும். உதவி கேட்டு வரவங்களுக்கு தகுதி பார்த்து உதவுவீங்க. நீண்ட கால கனவு நனவாகுது. உடல்நிலை சீராகுது. ஆரோக்கியம் மேம்படுது. தகுதின்னு சொன்ன உடனே வேற மாதிரி நினைச்சிடாதீங்க. அவங்களுக்கு உண்மையா உதவி தேவையான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அதே போல உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் அபிராமி அம்மனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். அடுத்து ரேவதி. வார்த்தைகள்ல கனிவும் செயல்பாடுகள் நிதானமும் கொண்டவங்களுக்கு வாழ்க்கையில வெற்றிங்கிறது ஒரு இலக்கா கூட நீங்க நினைச்சதில்லை. எல்லாருக்கும் வெற்றி கிடைக்கணும்னு நினைச்சவங்க. சரி, இனி வரக்கூடிய நாட்கள் யோகமான நாட்கள். உங்களோட ராசிக்கு சுகாதிபதி சப்தமாதிபதி புதன் அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறது. மறைந்த புதன் நிறைந்த செல்வங்களை கொடுப்பார். இதுக்கு ஏற்றாற் போல வருமானத்தின் தடைகள் விலகுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுது. வரவேண்டிய பணம் கைக்கு வருது. பொருளாதார நிலை உயர்வு உண்டு. கலைஞர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும். சுயதொழில் செய்வர்களுக்கு ஆதாயம் கொடுங்க. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடுது. உறவுக்காரங்க மத்தியில செல்வாக்கு உயருது. புத ஆதித்ய யோகத்தால நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு உண்டு. கையில பணம் பொருளும் செல்வாக்கு உயரும். நம்பவே முடியாத அளவுக்குன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அந்த அளவுக்கு தொட்டது எல்லாமே பொன்னாக மாறும். நோயினுடைய எதிர்ப்பு பாதிப்புகள் எல்லாமே சரியாகுது. ஏன் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பாகிஸ்தான்ல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பெரியவுடைய ஆதரவை கொடுக்குறாரு. கலைஞர்களுக்கு யோகமான நாட்கள்ங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் படிப்புல அக்கறை உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கேட்டாங்க கூடல் அழகரை அனுதினமும் வழிபாடு செய்ய குறைகள் அனைத்தும் தீரும், சந்தோஷம் நிலைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தா பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மீன ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் வந்து சந்தோஷத்துக்கு குறைவில்லாத நாட்களா பார்த்துக்குது. இதுல சொல்லப்போனா மீன ராசிகளுக்கு இனி ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய எதிர்காலம், உங்களுக்கான பணவரவு, உங்களுடைய வேலை, உங்க குழந்தைகள், உங்களுடைய உடல்நலம், உங்களுடைய எதிரிகள், உங்களுக்கு அடுத்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு தெளிவா இப்ப தெரிஞ்சிருக்கும். இது உங்களுக்கான நேரம். குரு வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துல பணம், பேச்சு, செல்வத்திலையும், சனி பன்னெண்டாம் இடத்துல அழுத்தம் குறையிறது, கடன் தீர்வுக்கு வாய்ப்பு கொடுக்கிறது, சூரியன் ஒன்பதாம் இடத்துல பாக்கியம், அரசாங்கத்துக்கிட்ட ஆதரவு, புதன் பத்தாம் இடத்துல வேலையில வளர்ச்சி, செவ்வாய் நிம்மதி கொடுக்கக்கூடிய இடத்துல நிற்கிறார். ஸோ நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நீண்ட நாள் வெளிச்சம் இப்போ உங்களுக்கு வந்து வாழ்க்கையில கிடைக்க போகுது. அழுத்தம் குறையுது, வேலையில கண்டிப்பா முன்னேற்றம், மேலாளர்கிட்ட பாராட்டு, நீண்ட நாட்களாக இருந்து குழப்பங்கள் இருந்து இப்ப வெளியே வர போறீங்க. வீட்டுல பொறுப்பு அதிகமாகுது, குடும்பத்துல உங்களுடைய பங்கு உயருது.
ஆண்களுக்கெல்லாம் இது மேல இருக்கக்கூடிய நேரம். பெண்கள்லாம் மன அமைதி, வீட்டுல ஒத்துமை, குழந்தைகளோட படிப்பு, ஆரோக்கியத்துல மேம்பாடு, வேலை செய்யறவங்களுக்கு ப்ரொமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு, புதுசா வீடு, பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, உடல்நல பெரிய முன்னேற்றம். பெண்களுக்கு இது சக்தியை சேர்க்கக்கூடிய நேரம். அரசாங்க வேலை இருக்கீங்களா? டிரான்ஸ்ஃபர்லாம் நல்ல செய்தி. உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. மறைந்த கோப்புகள் இப்போ வந்து கண்ணுக்கு தென்படும். சீனியர்கள்லாம் உங்களுக்கு பாராட்டு கொடுப்பாங்க. அரசாங்கத்துல அதிகாரம் இருக்கு, அனுகூலம் இருக்கு. அரசாங்கத்துறையில மிக மிக நல்ல நேரம். தனியார் துறையில இருந்தீங்கன்னாக்கா நிறைய பொறுப்புகள் வரும். ஆனா தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தாக்கா ஆஃபீஸ்ல வந்து பாலிடிக்ஸ் இருக்காது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நல்ல வருமானம், புதுசா எல்லா விதங்களுமே வளர்ச்சி உண்டு. வீட்டுல மகிழ்ச்சி இருக்கும். குறைவா இருந்த உங்களுடைய எனர்ஜி லெவல் வந்து இப்போ வந்து மீண்டும் உயரப்போகுது. உறவுக்காரங்கிட்ட இணக்கம் இருக்கு. குடும்பத்துல புதிய சந்தோஷம் வந்து சேரும். குடும்ப வாழ்க்கைலாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆனா நீங்க கவனமா இருக்க வேண்டிய இடம் மூன்றாவது நபருடைய தலையீடு தான் பார்த்துக்கணும். ஸோ ஒட்டுமொத்தமா எல்லா விதங்களிலுமே மீனத்திற்கு சிறப்பு உண்டு. சகல சௌபாகியம் கிடைக்க பெறுவீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தோட தான் உங்களுக்கு நாளும் பொழுதும் தொடங்கணும். மீனராசி கட்டாயம் விஷ்ணு பகவானையும் கிருஷ்ண வழிபாடும் செய்து ஆகணும். அதேபோல கோயில்னு கேட்டீங்கன்னாக்கா திருப்பதி, அதேபோல ஸ்ரீரங்கம், குருவாயூர் தரிசனம், இது எல்லாமே உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். தினமும் காலைல உங்க வீட்டுல பூஜை அறையில ஒரு தீபம் போட்டுட்டு அன்றாட வேலையில தொடங்கி பாருங்க. தொடர்ந்து மிகப்பெரிய பலன் உண்டு. காலை மாலை தீபம் ஏற்றுறது இன்னும் சிறப்பு. அதுல முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. யாராவது ஒரு மனுஷனுக்கு உங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அதேபோல குடும்பத்திலயும் சரி, நண்பர்களையும் சரி, உதவி கேட்டான்னா கொஞ்சமா உதவுங்க. குருபலம் அதிகமாகும். கண்மூடித்தனமா யாரையும் நம்பக்கூடாது, கண்மூடித்தனமா யாருக்கும் உதவியும் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஸோ இது மீனராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான காலகட்டம். அற்புதமான மனசு கொண்ட ராசி நீங்க. உங்களுடைய நல்ல குணம் தான் உங்களுடைய சக்தி. பல நேரங்கள்ல அது உங்களுக்கு வந்து பலவீனமா மாறிடுச்சு. சொல்வீங்க நல்லவங்களுக்கு எல்லாமே கெட்டதாவே நடக்குதுன்னு. ஆனா இப்போ அந்த நல்ல குணம் உங்களுக்கு பாதுகாப்பா நிக்குது. உங்களுக்கான வெற்றியும் பணத்தையும் ஆசீர்வாதத்தையும் குவித்து தரப்போகுது. நீங்க எத்தனை நாள் காத்திருந்தீங்களோ உங்களுடைய காத்திருப்புக்கான நேரம் வீணா போகாதுங்க. இப்ப அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நேரம் காலம் சிறப்பா இருக்கு. நம்பிக்கையோட இருங்க. கர்மம் வந்து நிம்மதி தரப்போகுது. கண்கள் முன்னாடி உங்களுக்கு வெளிச்சம் தெரிய போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை சுத்தி இருந்த கண்மூடித்தனமா நீ நம்பி இருந்த நல்லவன் கெட்டவங்க எல்லாமே உங்களுக்கு வெளிச்சத்துக்கு தெரிய போறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, மீனராசிக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்குது, கடவுளுடைய அனுகூலம் கை கொடுக்குது. எல்லா விதங்களுமே உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. நினைச்சது நடக்கும், நடக்கிறது உங்களுக்கு நல்லதாவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இனி ஒவ்வொரு நாளுமே மீனத்துடைய மீண்டு வரக்கூடிய நாளாக தான் இருக்க போகுது. நன்றிங்க.